அப்பாவுக்கு, கல்யாணி ஐயா அவர்களுக்கு, சங்கர் சார் அவர்களுக்கு, மாணவர்களுக்கு, அவர்கள் பெற்றோர்களுக்கு, பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். இந்தியா வல்லரசு ஆயிரும் போல இருக்கே, ரொம்ப சந்தோஷம். இப்போ பல விஷயங்கள் பேசணும், ஆனால் இப்போ ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். பொதுவாக அகரம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து வந்தவங்க. தமிழில் பெரிய ஒரு ஒரு ஆதிக்கம் அவங்கக்கிட்ட இருக்குது. அவங்க அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க அந்த லாங்குவேஜில். அதனாலேயே வந்து எல்லாருமே வந்து எல்லாருமே கவிதை கவிதை எழுதுறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் கவிதையை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அறிவு வேணும், அப்புறம் கவிதை எழுதுறதுக்கு அதை விட அறிவு வேணும். இவங்க எல்லாருமே கவிதை எழுதுறாங்க. எப்படி அந்த நடை அவங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக வருதுங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. கல்யாணி சொன்ன மாதிரி தாய் வழி கல்விங்கிறதுனால சிந்தனையே வந்து ரொம்ப ஆழமாகவும் உயர்வாகவும் இருக்குன்னு நான் நம்புறேன். சிவகுமார் கல்வி அறக்கட்டளை இது முப்பத்தி எட்டாவது ஆண்டு. அதுக்கு வருகை தந்திருக்கவங்க எல்லாருக்கும் முதல்ல அன்பான வணக்கம். வருக வருக நான் வரவேற்கிறேன். அப்பா வந்து ஒரு சின்ன கிராமத்துல இருந்து வந்தவர். பதினாலு வயசு வரைக்கும் பதினாலு படம் தான் பார்த்துருந்துருக்காரு. அவ்வளோதான் அங்கே வசதி. ஏன்னா அரிசி சோறு சாப்பிட்றதே பெரிய விஷயம். அதை வந்து இவர் மட்டும் எப்படியாவது படிக்கிற பையனை சாப்பிட வச்சிருவாங்களாம். அப்பாவோட அக்காவும் அம்மாவும் வந்து அவங்க வந்து ஒரு வேளை சாப்பிட்டாலும் இவர் மூணு வேளை சாப்பிட்டுறணும் படிக்கிற பையங்கிறதுனால. ஸோ அப்படி படித்து வந்தவர் கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகள் சினிமா துறையில் வந்து ஃபர்ஸ்ட் ஓவியத்திலிருந்து அதுக்கப்புறம் சினிமாக்குள்ளே வந்து ஒரு பதினாலு ஆண்டுகளை கிட்டத்தட்ட நூறு படம் நடித்து முடிச்சிட்டாரு. நான் பதினஞ்சு இப்போ பத்து வருஷத்துல நான் பதினஞ்சு படம் நடிச்சிருக்கேன். அவர் பதினாலு வருஷத்துல நூறு படம் நடிச்சு முடிச்சுட்டு, ஒருத்தர் வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுன்னா சுயம்பா தனியாக வந்துட முடியாது. அதுக்கு சுற்றி இருக்கிற பல பேர் அதுக்கு வந்து ஊந்துகோலாக இருந்திருப்பாங்க. அந்த வகையில் வந்து மெட்ராஸ் போய் படிக்க போறேன்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து என்ன டாக்டரா இன்ஜினியரான்னு எப்பவும் அதே கேள்வி தான். எப்போ நான் சொல்றது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி அதே கேள்வி தான் இருந்திருக்கு. டாக்டரா இன்ஜினியராங்கும் போது இல்லை நான் வந்து பொம்மை படம் படிக்க போறேன்னு, என்னன்னா பொம்மை காலேஜ் செத்த காலேஜ்னு தான் சொல்லுவாங்களா. இப்போ ஆர்ட்ஸ் காலேஜுங்கிறது செத்த காலேஜ்னு சொல்லுவாங்களா. ஸோ அங்கே படிக்க போறேன்னு சொல்லும்போது அதுக்கு யாராவது ஃபன் பண்ணுவாங்களா? நம்ம ஊரில் அது நான் ஏதோ ஒரு டாக்டராக இன்ஜினியராக நாளைக்கு அழகாக சம்பாதிப்பான்னு பண்ணுவாங்க. யாருமே ஃபன் பண்ண மாட்டாங்கும் போது நான் வேணா யாராவது எனக்கு படிக்க அனுப்பிச்சிங்கன்னா நான் உங்களோட அடிமைன்னு நான் வந்து ஒரு சங்கிலி போட்டு உங்கள் பேரை அதில் எழுதி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி வச்சுருந்தாங்களா அப்பா. அப்போ அப்பாவோட மாமா ஒருத்தர், நான் படிக்க வைக்கிறேன், அவன் நல்ல பையன் நல்லா வருவான்னு. சின்ன வயசுலேருந்து ஒரு சின்ன பையனை பார்த்துருக்காரு. பார்க்கும்போது இவன் நல்லா வருவாங்கிற நம்பிக்கையில நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்லி மெட்ராஸ் கூட்டிகிட்டு வந்து ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் சேர்த்து படிக்க வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு வருஷம். ஒரு மாதத்துக்கு எண்பது ரூபாயா எண்பத்தஞ்சு ரூபா ஒரு மாதத்துக்கு. அதுக்குள்ளே படிக்கணும், வாடகை கட்டணும், டெய்லி சாப்பிடணும். ஸோ இது அத்தனையும் பிளான் பண்ணி அந்த ஆறு வருஷம் முடிக்கிறப்ப கரெக்டாக மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபாயில படித்து முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு நூறு ஓவியங்களுக்கு மேலே அது வெளியூர்கள்லாம் போய் ஸ்பாட் பெயிண்டிங்காக வரைஞ்சி முடிச்சிட்டாரு. ஸோ இன்னைக்கு வரைக்கும் அப்பா சொல்றது என்னோட பெஸ்ட் டைமுக்கு இந்த ஆறு வருஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி படித்து முடிச்சு வந்தவர் சினிமா துறைக்கு வந்து ஒரு பதினாலு வருஷத்துல நூறு படம் நடிச்சு முடிக்கும் போது எத்தனையோ இயக்குநர்கள், எத்தனையோ ப்ரொடியூசர்ஸ், எத்தனையோ மக்கள் பார்த்து இவருடைய கலையை வந்து பாராட்டினதுனால தான் இங்கே வர முடிஞ்சது. அவங்களுக்கு திருப்பி என்ன செய்ய முடியும்? நமக்கு வந்து பொதுவாக சந்தோஷங்கிறது வந்து ஒரு விஷயத்த நம்ம நமக்கு கிடைச்சிச்சா சந்தோஷம் வரும்னு நினைப்போம். ஆனால் அதை விட சந்தோஷம் இன்னொருத்தரை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான் இருக்கு. அப்படின்றதுனால நமக்கு நம்மளை உருவாக்கின மக்களுக்கு என்ன கொடுக்க முடியுங்கும் போது கல்வி தான் வந்து மிகப்பெரிய ஒரு கொடையா இருக்க முடியும்னு அப்பா முடிவு பண்ணது ரொம்ப ரொம்ப உண்மைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பையன் இல்லை ஒரு பொண்ணு படிக்க வச்சாலே, அதான் சொன்னாங்களே, ஒரு பொண்ணு படிச்சா அந்த குடும்பத்தையே மேலே கொண்டு வந்துடும், ஒரு பையன் படிச்சா குடும்பத்தையே மேலே வந்துரும் போது அவங்க படிக்க வைக்கணுங்கிறதுக்காக ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு வந்து பரிசு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷம் அப்பாவோட நூறாவது படம் வெளியாகி அது அது நூறு நாட்கள் ஓடி இருந்த ஃபங்க்ஷனில் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருந்தப்போ சிவகுமார் கல்வி அறக்கட்டளை ஆரம்பிக்கப்பட்டது. எண்பதுல ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அப்போ வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டேட்ஸில் ஃபர்ஸ்ட் வந்த மாணவர்களுக்கு வந்து ஆயிரத்தி நானூறு ரூபாய், எழுநூற்றம்பது ரூபாய், ஐநூறு ரூபாய்னு ஃபர்ஸ்ட் மூணு மாணவர்களுக்கு வந்து பரிசு தொகையாக வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் தொடர்ந்து இருபத்தஞ்சு வருஷம் நடத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய், தலா பத்தாயிரம் ரூபாய் ஒவ்வொரு சிறந்த மாணவர்களுக்கும் கல்வி முறையில் கொடுக்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து அகரம் வந்து பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் அகரம் ஃபவுண்டேஷன் வந்து இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த வருஷம் ஸ்பெஷலா என்னன்னா, ஒரு வாட்டி நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த ஃபங்க்ஷன் வந்தவங்க பத்திரிகை நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதிக மதிப்பெண் வாங்கின மக்கள் மட்டும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுற பசங்களை மேலே கொண்டு வரணுங்கிறதுக்காக வந்து அகரம் பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா வந்து இலங்கையில இருந்த மாணவர்களுக்கு உதவித்தொகையும், அதே மாதிரி அரசு பள்ளியில படிச்சு வந்த மாணவர்களுக்கு உதவித்தொகையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் வந்து நம்ம ஊர்ல கல்விங்கிறது வந்து மார்க் வாங்குறது மட்டுமே இல்லை, அது எல்லாரும் அதை மட்டுமே நினைச்சிட்டு இருக்கோம். மார்க் வாங்கிட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துட முடியாது. நிறைய விஷயங்கள் அறிவு கூர்மை தேவைப்படுது, எமோஷனல் ஸ்டெபிலிட்டி தேவைப்படுது. வாழ்க்கையில வந்து ஜெயிச்சிட்டே இருக்க முடியாது, கீழே தோல்வி வரும், தோல்வியிலிருந்து மறுபடியும் எந்திரிச்சு வர்றதுக்கு ஒரு பயங்கர எமோஷனல் ஸ்ட்ரென்த் தேவைப்படுது. அப்படி எல்லா விஷயமே தான் கல்வியா பார்க்கப்படுறதுனால இதுல வந்து வாட்டி வந்து ஸ்போர்ட்ஸ்ல பெரிய பெரியலா வந்தவங்க, வந்து கண்டுபிடிப்புகளில் பெரிய ஆளாக வந்தவங்க, அப்படி வந்து சின்ன சின்ன ஊர்கள்ல இருந்து வந்தவங்களை தேர்ந்தெடுத்து இந்த வருஷம் பரிசு கொடுத்துருக்கோம். இது ரொம்ப நிறைவாக இருக்குது இந்த பரிசளிப்பு விழா, இந்த மாதிரி ஒரு மாறின ஒரு விஷயத்துல. அதே மாதிரி அப்பாவோட எழுபத்தஞ்சாவது பிறந்தநாள் வந்தபோது ஓவியத்துக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அந்த தொழிலிருந்து அப்பா வந்தாங்கும் போது ஒரு ஓவியக்கலையில ரொம்ப வருஷம் தொண்டாற்றினவங்களை ஒவ்வொரு வருஷமும் சிறப்பிக்கணுங்கிற முதல்ல இந்த வருஷம் அம்புலி மாமா சங்கர் ஐயா அவர்கள் சிறப்பிக்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து கல்வியோட சேர்ந்து ஓவியமும் இங்க முக்கியத்துவம் கிடைக்குதுங்கிறதுல நேற்று பாண்டிச்சேரியில இருந்தேன். பாண்டிச்சேரியில வந்து ரோட்ல வந்து ஒரு நூறு ஓவியத்தை போட்டு வச்சு உட்காந்துட்டு இருக்காரு ஒருத்தர். பிரான்ஸ்ல இருக்கிற கல்ச்சர் மறுபடியும் பாண்டிச்சேரியில இருக்கு. ஓவியத்தெல்லாம் நம்ம என்னைக்கு வந்து அப்ரிஷியேட் பண்ண கத்துக்க போறோம்? வெறும் வந்து வருமானமும் அதை நோக்கியே ஓட போறோமா, வெறும் வந்து பணம் சம்பாதிக்கிற நோக்கியே ஓட போறோமா, இல்லை சுற்றி இருக்கிற விஷயங்களை வந்து நாம ரசிக்க கத்துக்க போறோமா அப்படிங்கும்போது ஓவியத்தை ஊக்குவிக்கணுங்கிற வகையில இந்த வருஷம் அது நடத்துனதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அகரம் வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்குது நிறைய பேருக்கு. இப்போ எனக்கெல்லாம் வந்து ஒரு பாத்திரம் கழுவுற அம்மா இருப்பாங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்டினையா கொடுத்து அனுப்புங்க, வேற எதுக்காக கேட்டாலும் உடனே நம்ம ஹெல்ப் பண்ண முடியுமான்னு தோணல. பட் அகரம் ஆரம்பிச்சதுலேருந்து ஸ்கூல் ஃபீஸ் அப்படின்னா யோசிக்காம உடனே கொட்டிடணுங்கிறது எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அந்த ஒரு ஒரு அபிப்பிராயம் வந்திருக்கு, அந்த எண்ணம் வந்திருக்குங்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். அதுக்கு முக்கியமாக வந்து செலிபிரிட்டிஸ் பண்ணுறதுனால எல்லாருக்குமே இங்கே விஷயம் தெரிஞ்சிட்டு இருக்கு. ஆனால் எங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் இருந்தது வாழை அப்படின்னு சொல்லலாம். ஞானவேல் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வரும்போது பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருந்து நிறைய பணம் இருந்தால் தான் உதவி செய்ய முடியுங்கிறது கிடையாது. நாம நினைச்சா வந்து மதிப்பிட முடியாத ஒரு விஷயம் நம்மளுடைய நேரம். அந்த நேரத்தை கொடுத்தா பல யங்ஸ்டர்ஸ் மேலே கொண்டு வர முடியுங்கிறத வந்து யங்ஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து வாழைன்னு பண்ணிட்டு இருந்தாங்க. அதை நம்ம இன்னும் பெருசாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது தான் அகரம். அதுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் அதில் இருக்கிற வாலண்டியர்ஸ் தான். அதில் இருக்கிற வாலண்டியர்ஸ் வந்து நான் சொன்ன மாதிரி வந்து இதுக்கெல்லாம் வந்து மதிப்பிடவே முடியாது அவங்களோட நேரம். அவங்களுடைய பர்சனல் டைமில் சாட்டர்டே சண்டே மட்டும் தான் அவங்களோட குடும்பத்தோடு இருக்க முடியும். அந்த டைம்லையும் அவங்க நேராக வந்து அகரம் ஆஃபீஸில் உட்காந்து அந்த பசங்களை தேர்ந்தெடுக்கிறதாகட்டும், தேர்ந்தெடுத்த பசங்க வந்து எந்த பயமும் இல்லாமல் கான்ஃபிடண்ட்டாக வளர்றாங்களா, அவங்களுடைய அவங்களோட படிப்பை நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எவ்ரி மந்த் ஒர்க் ஷாப் நடத்தி அவங்கள பர்சனலாக ஃபாலோ பண்ணி பர்சனலாக அவங்க கூட ஃபோனில் பேசி பேசி அவங்களோட ஃபீட்பேக் தெரிஞ்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட எழுநூற்றம்பது பேர் வெளியே வந்து அத்தனை பேரும் பிளேஸ் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு எழுநூற்றம்பது கிராமம் இனி மே வேற லெவலில் வந்துடும். அதாவது ஒரு பஸ் வசதியோ வந்து வண்டி ஒரு காரு கூட போக வசதி இல்லாத ஒரு எழுநூற்றம்பது கிராமங்கள் இனி வந்து பெரிய கிராமங்களாக ஆயிடும், பெரிய ஊர்களாக ஆயிடும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. அண்ட் அகரம் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கும் போது வந்து எங்களுடைய தேவை அப்படிங்கிறது பெருசாக இருக்குது. வாலண்டியர்ஸ் இருக்காங்க, அவங்க வந்துடுறாங்க, வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த வாலண்டியர்ஸ் கோர் டீம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் அதுக்கப்புறமா வந்து இங்கே பொருளாதாரங்கிறது மிகப்பெரிய தேவையாக இருக்குது. ஏன்னா எல்லா குழந்தைங்களும் ஹாஸ்டலில் கொண்டு போய் போடுறோம்.
எல்லா காலேஜ்லையும் ஹாஸ்டல் கிடைக்கிறது இல்லை. நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து எங்களுக்கு இலவச சீட்ஸ் கொடுத்துட்றாங்க. சாதாரண விஷயம் கிடையாது, அவ்வளோ பேர் தொடர்ந்து கொடுக்குறாங்க. ஆனால் அங்கே பெரிய சவாலாக இருக்கிறது ஹாஸ்டல் அப்படிங்கிற விஷயம் ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்குது. ஏன்னா எல்லாருனாலையும் வந்து ஃப்ரீ ஹாஸ்டல் தர முடியறதில்ல. அப்படிங்கிறப்ப அகரமே வந்து ஹாஸ்டல் நடத்த வேண்டியதாக இருக்குது. ஹாஸ்டல் நடத்தி தான் பசங்க கொண்டு போய் படிக்க வைக்க முடியும். ஏன் அவங்க கிராமத்திலேயே படிக்க முடியாதா அப்படிங்கிற கேள்விகளை பல கல்வியாளர்கள் கேட்குறாங்க. அந்த ஊர்லேயே படிக்க வைக்கிறாமேன்னு. அந்த ஊர்ல படிக்க வச்சா அவனுக்கு என்ன எக்ஸ்போஷர் இருக்கும், அவன் என்ன கற்றுக்க முடியும்? ஒரு ஒரு சிட்டிக்கு வந்து ஒரு விஷயம் பார்த்துட்டு போனா, அவன் ரஷ்யா போய் பார்த்துட்டு வந்தேங்கிறான், இனி அவன் ஊருக்கு போனால் வேற மாதிரி யோசிக்க ஆரம்பிப்பான். அப்படி வெளியில வந்து அவங்க படிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்குங்கிறதுக்காக தான் வெளியில இருக்கிற காலேஜஸ் வந்து படிக்க வைக்கிறோம். அப்போ மறுபடியும் ஹாஸ்டலுங்கிறது சவாலா இருக்கும்போது அங்கே வந்து பொருளாதாரங்கிறது பெரிய ஒரு தேவையா இருக்கும்போது சத்யா சார் மாதிரி ராம் ராம் ராம்ராஜ் காட்டன் மாதிரி எங்களுக்கு வந்து இப்போ எஸ்ஆர்எம் காலேஜ் மாதிரி நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்றாங்க. பட் இன்னும் அந்த தேவை ஜாஸ்தியா இருக்கு. ஸோ மறுபடியும் எந்த அளவுக்கு வாலண்டியர்ஸ் நான் நன்றி சொல்றோமோ அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து டோனர்ஸா இருக்கிற பல பேருக்கு நன்றி. அதுவும் இந்த வாட்டி இசிஎஸ்ன்னு ஆரம்பிச்சதுனால வந்து மாதம் முந்நூறு திட்டம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இப்ப பல பேர் கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு லட்சம் பேர் நினைக்கிறேன், எவ்வளவு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு thousand thousand two thousand people வந்து மாசம் மாசம் முந்நூறுரூவா அனுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அது மிகப்பெரிய உதவியா இருக்கு எங்களுக்கு. ஸோ இப்படி பல பேருடைய கை சேர்ந்து தான் அகரம் நடத்திட்டு இருக்கு. நாங்க நடத்துறோம் மட்டும் தயவு செஞ்சு நடக்காதீங்க. இங்கே தமிழ்நாட்டுல பல நல்ல உள்ளங்கள் சேர்ந்து நம்மளுடைய இளைய சமுதாயம் நல்லா வளரணும். கல்யாணி சொன்ன மாதிரி கோயிலுக்கே போக மாட்டேன், நான் கும்பிட மாட்டேன், ஆனால் நீங்க லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல வந்து பப்ளிக் எக்ஸாம் நடத்துனீங்கன்னா நான் உங்களுக்கு கோயில் கட்டி கும்பிட்றேன்னு சொல்றேன்னா அவருடைய வைராகியம் எப்படிப்பட்டது, அதுல யாருக்காக கோயில் கட்டி கும்பிடுன்றாரு. இப்ப இருக்கிற இளைஞர் சமுதாயம் நல்லா வந்துருவாங்க நீங்க லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல பாரு நடத்தினா. அப்புறம் இந்த மாதிரி அக்கறையான கல்வியாளர்கள் இங்க இருக்காங்க, அதனாலதான் நம்ம மேல வந்துட்டு இருக்கோம். இப்படி இப்படி வந்து குழந்தைகளை பத்தியும் குழந்தைகளோட கல்வி மேலையும் அக்கறை உள்ளவங்க இருக்காங்க. இப்ப நம்முடைய இப்ப வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் உதயச்சந்திரன் ஐயா இருக்காரு. இவங்கள மாதிரி ஆட்கள் யோசிச்சு இந்த விஷயங்கள் மாத்தினாதான் நம்ம ஊருக்கு மேல வர முடியும். எனக்கு இன்னும் ழாவே சரியா சொல்ல வரலங்கிற ஒரு வருத்தம் இருந்துட்டே இருக்கு. அட்லீஸ்ட் என் பொண்ணுக்காவது ஒழுங்கா தமிழ் சொல்லி கற்றுக் கொடுக்கணுங்கிற பயமும் ஆர்வமும் பொறுப்பும் இப்ப ஜாஸ்தியா இருக்கு. ஒரு ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்னா வந்து இப்போ இந்த பசங்கெல்லாம் பேசும்போது இந்த வயசுல நாங்கெல்லாம் இந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்ல தெரியுமான்னு எனக்கு தெரியல. அவன் பத்தாவது படிச்சுட்டு இருக்கான். அவன் வந்து தனக்கு தன்னோட கண்டுபிடிப்பையும் அந்த கண்டுபிடிப்புக்கான தேவையும் அது எப்படி ஒர்க் பண்ணுங்கிற விஷயத்தையும் தன்னுடைய வாழ்க்கையில அவன் வெற்றி எப்படி சாதிச்சாங்கிற விஷயம் வரைக்கும் சொல்ல முடியுது. எனக்கு அது புரியல. எப்படி வந்து நம்ம வந்து எப்பவுமே அடிக்கடி நான் யோசிக்கிற விஷயம் தான், ஜெயிச்சுட்டே இருக்கவே முடியாது. ஆனா கீழே போனதுக்கு அப்புறம் மேலே வர்றதுக்கு பயங்கரமான ஸ்ட்ரென்த் வேணும். ஸோ மேலே இருக்கிறவங்களே கீழே போனால் மேலே வர்றதுக்கு ஸ்ட்ரென்த் வேணும்னா அப்போ கீழே இருக்கிறவங்க மேலே வர்றதுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் வேணும். அந்த ஸ்ட்ரென்த் உங்ககிட்டயே தான் இருக்கு, வெளியிலலாம் கிடையாது.
எனக்கு இது வேணும், நான் இதை சாதிப்பேன்னு மனசால நீங்க நம்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு வந்துருச்சு, டைம் தான். ஸோ இது மட்டும்தான் நான் வந்து சொல்லி முடிச்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். நம்புங்க, நீங்க நம்புனீங்கன்னா உங்களால சாதிக்க முடியும்னு நம்புனீங்கன்னா, டேய் தம்பி ஜெயக்குமார், நீ இது வரைக்கும் ஒன்றும் சாதிக்கல, நிறைய சாதிக்கணும், உங்களை தான் நம்பி இருக்கோம் நாங்கெல்லாம். அதனால நீ இப்பவே ரிலாக்ஸ் ஆகி தூங்கிடாத, உனக்கு தூக்கம் தேவையில்லை இப்போதைக்கு. அதே மாதிரி இங்க வந்திருக்கிற சாதனையாளர்கள் எல்லாருக்குமே சொல்றேன், உங்களுடைய சாதனைகள் வந்து இப்போதைக்கு இங்க வந்திருக்கிறது ஒரு சின்ன ஒரு ஊந்துகோல், அவ்வளவுதான். சாதிச்சுட்டு தான் நினைச்சிடவே நினைச்சிடாதீங்க, இன்னும் ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்கு, நிறைய விஷயம் சாதிக்கணும். நீங்க சாதிச்சு உங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு அறிவு இருக்கு, நமக்கு திறமை இருக்கு, நமக்கு செல்வம் இருக்குன்னா அது அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி, thank you.